இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா டாலர் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ் தான். ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க்ல இந்த மாதிரி ஆலியா கட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 3D பிரிண்ட்ல ஷிஃபான் மெட்டீரியல் வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஒர்க் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பர்பான பேட்டர்ன். 3/4 ஸ்லீவ். ஸ்லீவ்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஒர்க் தான். ஸோ ஃபுல் ஸ்லீவ்ஸ் வருது. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா ஆர்கான்சர் ஷால். ஷால்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு லேஸ் ஒர்க் பண்ணி ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு 3D print டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா டாலர் வியர் பண்ணிருக்கல லைட் ப்ளூ கலர் ஷேட்ஸ் தாங்க. ஸோ ரொம்ப எலிகண்டா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்ஸே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். ரேர் கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் வியர் பண்ணும்போது. அதுவும் இந்த உங்களுக்கு அந்த ஃப்ளவர் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டா தெரியும். ரொம்ப நல்லா இருக்கும். ஜஸ்ட் 1299 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலருமே அவைலபிளா இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் சான்ஸே இல்லை. ஜஸ்ட் 1299 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆஃபர் தாங்க. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி மல்மல் ரயோன்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்திஸ் தான் ஜஸ்ட் 550 ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்றோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் தான். இதெல்லாம் செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எலிகண்டா இருக்கும். ஜஸ்ட் 550. எஸ்ல இருந்து எக்ஸல் சைசஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரே டிசைன்லயே பாத்தீங்கன்னா நீங்க நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். எக்கச்சக்க கலர்ஸ்மே பார்க்கலாம். ஸோ ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன், ரொம்ப சூப்பர்வான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ரொம்பவே சூப்பர்வான டிசைன். ஸோ இது பாத்தீங்கன்னா எல்லாமே மல்மல் ரயன். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி ரயன், குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா XXL available கிடையாது. அதனால மட்டும்தான் நம்ம இந்த ஆஃபர் உங்களுக்கு சேல் பண்றோம். ஸோ ரொம்ப சூப்பர்வான டிசைன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபிளேர் வர குர்த்திஸ். எவ்வளோ தூரம் பாருங்க, இந்த ஃபிளேர் ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டரியிலையுமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைரா கட் டைப்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நைரா கட்னா பாத்தீங்கன்னா இந்த சைட்ல உங்களுக்கு அந்த மாதிரி லேஸ் ஒர்க்ல த்ரெட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் டைப்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ சைடுமே இந்த மாதிரி உங்களுக்கு நாட் கட்டுற மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்லயுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம ஒர்த்து, செம்மையான ஒரு ஆஃபர். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு கொண்டு வந்து கிளியரன்ஸ் சேல் தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க.
ஸோ இதெல்லாமே பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டைரெக்டாக எனக்கு இன்றைக்கே வர முடியாது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்த்து நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு 500 or 100 rupees ஒரு 200 rupees வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம ஷாப்பில் வந்து நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா சில டைம் தான் நம்ம இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே போடுவோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன், ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 rupees மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எலிகண்டான பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம டிமாண்டட் பீஸ். 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டாப்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷாப்ல ஜஸ்ட் 550 rupees மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ஸ், அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ ரொம்ப சூப்பர்பான பேட்டர்ன்ஸ்லேயே இருக்கு. ஸோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். அதே மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பல்க் கஸ்டமர்ஸ், சீக்கிரமாவே முடிஞ்சிடும். அதுவும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த டாப்ஸ் தான் இப்போ ஆஃபர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ரொம்ப எலிகண்டான ஸ்டைலிஷான குர்த்திஸ். ஒவ்வொரு பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்ல இருந்து எக்ஸல் சைசஸ் வரைக்கும் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ சைசஸ் மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைஸ்ல இருக்கிறவங்க நீங்க தாராளமா இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் டிசைன்ல டை அண்ட் டைல அவைலபிளா இருக்கு. ஸோ ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டைலிஷான குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப சூப்பர்பான காஃபி கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஆஃபர் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க 3 ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.